ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை வச்சு சூப்பராக ஒரு சட்னி செய்ய போகிறோம். ஸோ இது என்னோடய அம்மாவோட ரெசிபி. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு 4-5 தடவை இதையே தான் நம்ம செஞ்சுருவோம். ஸோ வீட்டில் இருக்கவங்களும் இந்த சட்னி தான் வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இப்போ இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க.
நீங்கள் வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேணாம், கடலை எண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ கடலை எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் இதில் வந்து கீரை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கீரை சேர்த்தோம் அப்படின்னா அது படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். வெடித்து வந்து வெளியிலெல்லாம் தெறிக்கும், நம்ம மேலெல்லாம் பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இந்த கீரையை வறுத்துக்கோங்க. ஸோ ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் கீரையை சேர்த்துக்கோங்க. கீரை சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விடும் பொழுதும் கீரை வந்து வெடிக்கும், வெடித்து வெளியிலலாம் தெறிக்கும். ஸோ கவனமாக செஞ்சுக்கோங்க. கீரையை நல்லா வந்து வறுக்கணும். கீரை எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா நம்ம கீரையை வறுத்து ஆற விட்டதுக்கப்புறம் கீரையை நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரன்ச்சியாக எல்லாமே வந்து உடைய ஆரம்பிக்கும். அந்த அளவு நீங்கள் வந்து கீரையை வறுக்கணும். இப்போ வந்து கீரை நல்லா வறுபட்டுடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும்னு நினைக்கிறேன். கீரை வந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து கீரை நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நாட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க, மலை பூண்டு சேர்க்க வேணாம். நாட்டு பூண்டு சேர்த்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும்னு நினைக்கிறேன், கீரை வெடித்து வெளியில் வரைக்கும் தெரிக்குது. ஸோ கவனமாக செஞ்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. அந்த குண்டு உளுந்து இருக்கும் பாருங்கள், நம்ம இட்லி மாவு அரைப்போம்ல, அந்த உளுந்து வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ்வை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க உளுந்து பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வறுபடணும். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க, இதுக்கு மேலே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வறுத்துட்டு உளுந்து வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது கூடவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் வந்து கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. அப்படி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. ஸோ அது சேர்த்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்கள், அதில் இருக்க அந்த இலைகளெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் அதில் இருக்க அந்த கொத்தமல்லியோட தண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 2 கொத்து அளவுக்கு நீங்கள் அந்த தண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க.
இது எல்லாமே ஆயிலே தான் வறுக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி விட்டுடாதீங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபடணும். அதோட முருங்கைக்கீரை வந்து நல்லா வறுத்துடணும். இதில் பச்சையாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து சேராது. ஸோ அதனால் முருங்கைக்கீரையை நல்லா வந்து எண்ணெயில் வறுத்துருங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப கொழைய வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குனிங்கன்னா சரியாக இருக்கும்.
தக்காளி வந்து ஓரளவு வதங்கினா போதும். இப்போ வந்து எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா ஆறினது இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிருங்க. அவ்வளவுதான். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாகவே இந்த சட்னி அரைச்சிடலாம். சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.